வணக்கம், நான் கற்பகம் சேகர் பேசுகிறேன். எங்கள் பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் சேலம் மாவட்டம், ஆத்தூர் வட்டம், மஞ்சினி கிராமம், ஏரிக்காட்டில் இருக்குது. எங்களுக்கு தோட்டம் 6 ஏக்கர் இருக்குது. இந்த தோட்டத்தில் பப்பாளி, கத்திரி, மக்காச்சோளம், குச்சி எல்லாம் போட்டிருக்கிறோம். தென்னை வச்சுருக்குறோம். கோழி, ஆடு, மாடு, புறா இது எல்லாமே வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். வந்து கவர்மெண்ட்டில் வந்து 1.5 லட்ச ரூபாய் மானியத்தில் வந்து 75,000 ரூபா சப்சிடியில் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. அதில் எங்கள் கோழி பண்ணை, கோழி வளர்த்துறதுக்காக எங்கள் டாக்டர் அம்மா கோகிலா மேடம் வந்து தான் அது பண்ணி கொடுத்தாங்க.
கோழி பண்ணைக்கு.
முதல்ல எங்கள் இடத்த வந்து விசிட் பண்ணிட்டு போயிட்டு சரியான இடமா இருக்குதுன்னு தேர்வு பண்ணிட்டு, அப்புறம் மறுபடியும் வந்து எங்களுக்கு கோழி குஞ்சு 1000 குஞ்சு வளர்த்துறதுக்கு 37,500 ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் அதை வந்து 3 மாதம் கழித்து மறுபடியும் குஞ்சு பொரிப்பானுக்கு வந்து 37,500 ரூபா கொடுத்தாங்க. மொத்தம் 75,000 ரூபா எங்களுக்கு வந்து சப்சிடி கொடுத்துருக்காங்க.
அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. 3 நாள் வந்து ட்ரைனிங்கு நம்ம தலைவாசலில் 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இன்குபேட்டருக்கு இது பண்ணுறதுக்கும் அதுக்கு 2 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
நாங்கள் முட்டையை தேர்வு பண்ணி இன்குபேட்டரில் வச்சிடுறோம். முதல் நாளும் வந்து செக் பண்ணி தான், லைட்டில் செக் பண்ணி தான் வைப்போம். மறுபடியும் ஏழாம் நாள் மறுபடியும் பேட்டரியில் செக் பண்ணி எடுத்துட்டு எது கருவாகுதோ அதை வச்சுட்டு மிச்சத்தை எடுத்து வெளியில் எடுத்துருவோம். அப்புறம் 18 நாள் இன்குபேட்டரில் இருக்கும். 19வது நாள் வந்து இதில் ஹேச்சரிஸில் எடுத்து வச்சு 21வது நாள் கோழி 20, 21, 22 நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிரும். அதை எடுத்துகிட்டு வந்து ப்ரூடிங்கில் வச்சு நாங்கள் லைட் போட்டு
ப்ரூடிங்கில் 15 நாள், 15 நாள் குளிர்காலமாக இருந்தால் 15 நாள், 20 நாள்.
20, 25 நாள். குளிர்காலமாக இருந்தால் 20, 25 நாள் வச்சுருப்போம். வெயில் காலமாக இருந்தால் ஒரு 10 நாள், 15 நாள். அது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம்.
இருந்தால் போதும்.
முறையான லெசோட்டா இது எல்லாம் போட்டு நாங்கள்
ஏழாவது நாள் லசோட்டா, 15ஆம் நாள் இருந்து 20 நாளுக்குள்ள IBD ஏதோ ஒன்று வந்து அதுக்கு கொடுத்துட்றோம்.
எல்லாம் போட்டு முறையாக. அப்புறம் 28ஆம் நாள் வந்து லெசோட்டா மறுபடியும்
முறையாக தீவனம் தான் பயன்படுத்துகிறோம். அது வரைக்கும் குஞ்சுங்களுக்கு தீவனம் தான் பயன்படுத்துகிறோம். அதுக்கு பின்னாடி ஒரு 1/4 கிலோ ரேஞ்ச் வந்த பின்னாடி வெளி மேய்ச்சலுக்கு விட்டுறோம்.
நாங்கள் வெளி மேய்ச்சலுக்கு விட்டுருவோம்.
அதுக்கு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தீவனம் வந்து ஏதோ மக்காச்சோளம், கம்பு, மக்காச்சோளம் இதை பற்றி சொல்லணும்.
அப்புறம் பச்சை புல்லு, எங்கள் தோட்டத்தில் விளையிற புல்லு, தீவனத்திட்டு மாட்டு கொண்டு வந்து நறுக்கி போடுறதில்ல அது இதையெல்லாம் சாப்பிட்டுக்கிடுது.
இதில் வந்து 2021 இந்த ஸ்கீம் வந்து இருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சு
எங்கள் கோகிலா மேடம் டாக்டர் அம்மா எங்களுக்கு சொன்னாங்க. அப்புறம் இந்த இடத்த தேர்வு பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க இதை. நாங்கள் அதுக்கும் முந்தைய கோழியெல்லாம் வளர்த்திக்கிட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் எங்களால் சரியான முறையில் பண்ண முடியல, நிறைய இழப்பு வந்துச்சு. அப்புறம் இந்த திட்டத்துக்கு பின்னாடியே டாக்டர் அம்மாவும் எங்களுக்கு வந்து நல்ல கைடன்ஸ் பண்ணாங்க. பண்ணின முற்பாடு நாங்கள் இதை கோழி வளர்த்தி எங்களுக்கு இது கொஞ்சம் வருமானம், நல்ல வருமானம் தான். இதுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும்னு நம்பிக்கையில் இன்னும் தொடர்ந்து நாங்கள் பண்ணணும்னு பண்ணிகிட்டு இருக்கோம்.
கோழி குஞ்சு இழப்பு இல்லாமல் ஓரளவுக்கு வந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து முட்டையை வந்து வெளியில் யாராச்சும் முட்டை கொடுத்தாலும் முட்டையை வந்து நாங்கள் இன்குபேட்டரில் வச்சு பறித்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் எங்களுக்கும் தேவையான குஞ்சுக்கு இன்குபேட்டரில் வச்சு தயார் பண்ணிக்கிறோம். வெளியில் கோழியும் கொடுக்குறோம், முட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இப்போ இழப்பு வந்து முன்ன இருந்ததை விட இப்போ இழப்பு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம்
எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வருமானமாக, எங்களுக்கு இது ஒரு சைடு பிஸ்னஸில் நல்ல வருமானமாக இருக்குது. இதை நாங்கள் இன்னும் நல்லா மெயினாக பண்ணணும் அப்படின்னு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கிடைக்கிறவங்க வாங்கி விவசாயம் பயனடையணும்னு கேட்டுக்கிறோம்.
இருப்பது எல்லா விவசாயிகளுக்கும் பரவாயில்ல. இன்னும் இருக்கிற விவசாயிகளுக்கும் கொடுத்தாலும் பரவாயில்ல தான். இதில் ஒன்றும் விவசாயிகளுக்கு தெரியாத விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி
எங்களுக்கு மத்திய கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் டாக்டர் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.